அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழக வெற்றி கழகம்ங்கிற கட்சிக்கு வந்து புதுசாக ஒரு சின்னம் வந்து கொடுத்துருக்காங்க. முதல் முதல்ல வந்து தேர்தலில் வந்து நிற்கிறாங்க. சின்னம் கொடுத்ததுல வந்து ஒரே ஆர்ப்பாட்டம் கொண்டாட்டமாக இருக்காங்க அப்படிங்கிறப்ப அதை உங்களுடைய பார்வையில் என்ன மாதிரி நீங்க?
சின்னம் கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அவர் வந்தா என்ன செய்வாருங்கிறது தான் நம்ம மிக முக்கியமா இருக்கு. இங்க இன்னைக்கு வரைக்கும் பேசவும் மாட்டாரு, சொல்லவும் மாட்டாரு.
அது இன்னைக்கு வந்து சொல்லலை.
அவரோட வந்தது நோக்கம்தான் என்னங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாரு. நல்லதை செய்வோம், நல்லதை செய்வோம், எல்லாத்துக்கும் நல்லது செய்வோங்கிறாரு. அதுல ஊனமுற்றோர் வரைக்கும் எல்லா மக்களுக்கும் நல்லது செய்வோம்னு சொல்றாரு. என்ன நல்லது செய்வோம்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. கார் கொடுப்பேங்கிறாரு, வீடு கொடுப்பேங்கிறாரு. இதெல்லாம் எங்க இருந்து கொடுப்பாரு, எப்படி கொடுப்பாருன்னு அதையும் சொல்ல மாட்டாரு. அவர் கட்சி கூட்டம் நடத்துறதுக்கே வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வாங்கி செஞ்சிருக்காரு. அதுவே அம்பலமா இருக்கு. இவர் நாட்டுக்கு இங்க வந்து யார்கிட்ட வாங்கி என்ன செய்ய போறாருங்கிறத அதை சொல்ல மாட்டேங்கிறாரு. இல்ல கார் கொடுக்கறதா வீடு கொடுக்கறதா அது எப்படித்தான் கொடுப்போங்கிறதையாவது மக்களுக்கு சொல்லணும்ல.
அது சிறப்பு தான். ஆனா இன்னைக்கு இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சின்னம் அப்படிங்கிறது கொண்டாடுறதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
சின்னத்தை வச்சு யாருமே கொண்டாடுறதுக்கு இதுல விஷயமே இல்லை. அவங்க வந்தது நோக்கம் என்ன அப்படிங்கிறத வச்சுதே நம்ம ஆளையும் கொண்டாட முடியும், சின்னத்தையும் கொண்டாட முடியும். சின்ன யார் வேணாலும் வாங்கலாம். தனிச்சு நிக்கிற சுயேட்சை வேட்பாளர் கூட சின்னம் வாங்குறாரு.
சரி சரி.
வார்டு கவுன்சிலர் கூட ஒரு சின்னத்தை கேட்டு வாங்குறாரு. இது அவரவரோட விருப்பம், அவங்கவுங்களோட ஆசைகளாகவும் இருக்கலாம்.
இல்லை, இந்த சின்னம் கொடுத்தது பிறகும் அதை என்ன மாதிரிலாம் அவங்க கொண்டாடினாங்கன்னு சொல்லி பார்த்தீங்க இல்லையா? என்ன மாதிரிலாம் அதை பார்த்தாங்க,
ஆமா, வாயில வச்சு ஊதிக்கிட்டே தெரிய வேண்டியது.
எப்படி தெரிஞ்சாங்களாங்கிற.
ஆமா, அப்படித்தானே தெரிறாங்க. இந்த லெப்ட் பாணின்னு ஒரு கேரக்டர்லாம் இருக்காரு. ஒரு கொத்தை வாங்கி வச்சிருக்காரு வீரவண்டியில போய். அது 30 whistle அப்படியே தொங்குது. ஒரு விசில வாயில வச்சு ஊதி இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கிறாரு.
இல்லை, whistle அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல ரொம்ப
சின்ன பிள்ளைத்தனமான சின்னம், சின்ன பிள்ளைத்தனமான சின்னம் தான் அது.
அப்படிங்களா? இல்லை, அது வந்து எவ்வளவு மதிப்புத்தக்க ஒரு பொருள், ஒரு பெரிய கூட்டத்தவே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சக்தி ஒரு விசிலுக்கு இருக்கு.
அது மதிப்பு மிக்கவர்கிட்ட போனா அது மதிப்பு, மதிப்பு இல்லாத இடத்துக்கு போனா
சரி, இல்லை ஒரு பேருந்துல ஓட்டுநர் நடத்துனருக்கு அது தேவைப்படுது, ஒரு போட்டியில விளையாடும் போது ஒரு நடுவருக்கு அது தேவைப்படுது.
ஆமா தேவைப்படுது. ஸ்போர்ட்ஸ்ல ஊதும் போது அவர் பிடி வாத்தியாருக்கு தேவைப்படுது. முக்கியமான பொருள் தான் அது. யார் கையில இருக்கணுங்கிறது தானே முக்கியம்.
காவலர்கள் இப்ப இவங்க கையை தப்பா போயிடுச்சுங்கிறீங்களா?
தவறாத்தையும் போயிருக்கு. எங்களை என் பார்வையில தவறாத்தையும் போயிருக்கு.
தவறு. சரி.
அது இருக்க வேண்டிய இடம் அது இல்லை.
இளைஞர்கள் பலர் வந்து நேற்று அந்த whistle எடுத்து ஊதிட்டு இப்போ சென்னையில பேருந்து நிலையத்தெல்லாம் பப்ளிக்கு வந்து ரொம்ப தொந்தரவு பண்ண மாதிரி பண்ணாங்க.
ஆமா, கஞ்சா குடிக்கிறவன் தண்ணி குடிக்கிறவன் பூரா அதை தானே நீ ஊதிட்டு திரிவியா? டக்குன்னு நினைவுக்கு அந்த whistle தானே அவனுக்கு வாயில வரும்.
சரி,
வாயில அதை தானே வச்சு ஊதிட்டு திரிவியா? இல்ல, நல்ல சின்னந்தே கொடுத்துருக்காங்க. அவங்க வாயில வைக்கிறதுக்கு தகுந்த சின்னந்தே.
வாயில வச்சு ஊதுற கேட்டாங்க.
ஆமா, நல்லா ஊதிட்டு திரிவாங்க. தண்ணி அடிக்கிறவன், கஞ்சா குடிக்கிறவன், பவுடர் போடுறவன்.
இல்லை, அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சின்னம், இந்த சின்னம் இவங்களுக்கு ரொம்ப எளிமையா கிடைச்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா,
நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
எளிமைங்கிறது தேர்தல் ஆணையத்திட்ட யார்கிட்ட போய் யாரும் நீங்கள் நானும் போய் முட்டி மோதினா கூட கேட்கிற சின்னத்தை கொடுக்கத்தான் செய்வேன்.
இல்லை, அப்படி இல்லையே.
சட்டம் இருக்குல்ல.
போன தடவை சீமான் அவர்கள் அவருடைய கரும்பு விவசாய சின்னத்தை கேட்க போனப்ப அதை வந்து தர முடியாதுன்னாங்க. அது பிறகு அண்ணன் வந்து 4-5 சின்னம் கேட்டாரு.
ஆமா ஆமா
அவர் கேட்டது எல்லாத்தையுமே கேட்டது பிறகு வேற ஒரு சுயேட்சைக்கு கொடுத்துட்டு கொடுத்துட்டு வேணாம்னாங்க.
ஆமா
அப்ப அந்த இடத்துல கொடுத்த ஒரு இன்னல்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா.
இங்க வந்து இவங்க கேட்டதே whistle தான், ஆனா கிடைச்சதே விசிலுங்கிறப்ப எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இருக்கு அப்படின்னு பார்க்கணும்ல.
அதாவது நம்மளை இன்னல் படுத்துறதுக்குன்னு ஒரு சின்னம் கொடுத்தியான், அதையும் மீறி போய் மக்கள்கிட்ட போய் சேர்த்தோம்.
சரி. ம்
அது நம்மளோட திறமை, அண்ணனோட திறமை.
ம்
இது மிக உழைப்பான பங்கு. இவங்களுக்கெல்லாம் உழைக்காமையே கிடைக்குது.
ம்.
எதை சாடி, எந்த அரசாங்கத்தை சாடி இருக்காங்க, ஒன்றிய அரசை சாடி இருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு அரசை சாடி இருக்காங்க. நம்ம தனிச்சு நிக்கிறோம், மக்களோட மக்களா நிக்கிறோம். அங்கதான் இப்ப நம்மளுக்கு பிரச்சனை.
அப்ப தாவேகாங்கிறது மத்திய அரசோடைய செல்லப்பிள்ளை மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, எடுப்பார் கைப்பில்ல, யார் வேணாலும் எடுத்து கொஞ்சிக்கிடலாம்.
இதை கேட்டவொடனே ஈஸியா கிடைச்சிருதுங்கிறீங்க.
ஆமா ஆமா, அது கிடைக்கும்ல, நம்மளுக்கு கிடைக்காது.
ஒரே வீட்டுல.
உங்களுக்கும் எனக்கும் நடக்கிறதே அண்ணனுக்கும் நடக்குது. அந்த இடத்துலதான் நம்ம வீழ்றோம். இந்த இடத்துல இவங்க வீழ மாட்டாங்க. ஏன்னா வெளிநாட்டு ஃபண்டை வச்சு மாநாடு நடத்துறாங்க, கூட்டம் நடத்துறாங்க, எல்லாம் நடத்துறாங்க. அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பு, ஒரு கொள்கை இருக்க மாதிரியே நினைச்சுக்கிறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு எளிதா இருக்கு, நம்மளுக்கு தான் இன்னல் கூடுதலா இருக்கு. ஏன்னா நம்ம மக்களோட மக்களா ஒன்றி இருக்கிறோம். அவங்க தனிச்சு ஒரு இமேஜ்ல இருக்க ஒரு கேரக்டரையும் பாக்குறாங்கல்ல.
கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.